Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya.
வாழ்க்கையில் ஏற்படும் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் எந்த மாதிரியான எளிய பரிகாரங்களை கடைபிடிக்கலாம் என்பது பற்றி இங்கே பார்க்கலாம். இந்த பரிகாரங்களை அனைவரும் செய்யலாம். அப்படி செய்தால் பல விதமான மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்க முடியும். இவைகள் எளிய பரிகாரங்களாக இருந்தாலும் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் ஆகும். வாழ்க்கையில் பல விதமான பிரச்சனைகளில் சிக்கி உள்ளவர்கள் இந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு வாரத்தில் ஏதாவது ஒரு கிழமையில் அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து ருத்ராபிஷேக மந்திரத்தை தொடர்ந்து ஜபித்து வர வேண்டும். வாரத்திற்கு ஒரு நாள் என்ற கணக்கில் தொடர்ந்து பதினோரு வாரங்கள் இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிவபெருமான் அபிஷேக பிரியர் என்பதால் அவருக்கு பாலால் அபிஷேகம் செய்து மனம் குளிரச் செய்தால் நமது வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளை தீர்த்து நமது மனமும் குளிரும்படி சிவபெருமான் அருள் புரிவார் என்பது நம்பிக்கை. இந்த பரிகாரத்தை திங்கட்கிழமைகளில் செய்து மிகவும் விசேஷ பலன்களை தரும். நமஸ்தேஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நம.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya.